மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய ஆற்றல்மிகு புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்தினுடைய முன்னேற்ற தருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கிட்ட போகாது.
இங்கேவா அங்கேயா? ஒரு ஆளா போட்டீங்கன்னா
ஒரு ஆளா
போடும்போது புத்தாங்க போட்டீங்களாண்ணே?
புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் புரட்சி தலைவி இன்னும் சிறிது நேரத்தில் திண்ணை பிரச்சாரம் நடைபெற உள்ளதால் அனைவரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு புதுக்கோட்டை திருநாளிலே சிறப்புரையாற்றுவார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு வருக.
ஆனா அப்படியே அகலம் பண்ணி.
அவர்களின் வழிகாட்டுதலில் எனது ஆணைக்கிணங்க இந்த வீணா இருக்கக்கூடிய திரு மாவட்ட புரட்சித் தலைவர் அம்மா பேரவையின் மாவட்ட செயலர் அண்ணன் முன்னாள் எங்களுக்கெல்லாம் என்று வழிகாட்டியாக இருக்கக்கூடிய புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்தின் ஆற்றல் மிகு எங்கள் மாவட்ட கழகத்தின் செயலாளர், முன்னாள் வீட்டு வசதி வாரியத்தின் தலைவர் முத்து அவர்கள் இன்று இந்த சிறப்புரை ஆற்றி இந்த நிகழ்ச்சியினை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அதன் முன்பாக இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பிக்க வருகின்றிருக்கக்கூடிய அருணாகி திரு அண்ணன் சிவாஜி அவர்களையும் திரு மண்டலமுத்து அவர்கள் திரு நிகழ்ச்சிக்கு வருகின்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய அம்மா பேரவையின் அரிமளம் தெற்கு PL Shanmugam அவர்களையும் இந்த நிகழ்வுக்கு வந்து பங்கேற்றிருக்கக்கூடிய அம்மா பேரவையின் பங்கேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய சதீஷ் கண்ணன் அவர்களையும், சமுத்திராப்பட்டி சக்திவேல் மற்றும் சமுத்திராப்பட்டி ராமன் அவர்களையும், திரு ஏத்தநாடு வாசன் அவர்களையும், இடையன்வயல் முருகனையும், திருமதி திருப்பதி மகளிரணி திருப்பதி அவர்களையும், மகளிரணி தலைவி திருமதி தெய்வானி அவர்களையும், இந்த நிகழ்விலே சிறப்பாக பங்கேற்றிருக்கக்கூடிய திரு மாங்குடி அவர்களையும், திரு கண்ணதாசன் அவர்களையும், திரு ரவி அவர்களையும், இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய நமது மாவட்ட கழகத்தின் இணை செயலாளர் திரு மீனால் மணிகண்டன் அவர்களையும், இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பிக்கக்கூடிய நிர்வாகிகளையும் வருக வருகவென வரவேற்று, இன்றைய நிகழ்வு தமிழக வரலாற்றில் 2026ஆம் ஆண்டில் இந்த நாட்டில் தமிழகத்தில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை உருவாக்க எடுத்து வைக்கக்கூடிய முதல் தமிழகத்திலே கஞ்சா மெத்தப்பட்டமை என்ற பெயர் யாருக்குமே தெரியாது. கடந்த 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி இருந்தது. எங்கேயாவது கஞ்சா பற்றி கேள்விப்பட்டிருப்போமா? மெத்தப்பட்டமை என்ற மருந்து, போதை மருந்தை பற்றி கேள்விப்பட்டிருப்போமா? இன்று உங்களுக்கு தெரியுமா? நமது பகுதியில் நமது கல்லூரியில கஞ்சா வளர்த்திருக்கிறார். கல்லூர் செடி வளர்த்து இப்படி ஒரு கடன் சூழ்நிலையிலே தள்ளிவிட்டது இந்த திமுக அரசு. தத்தி அரசு என்று சொல்ல ஒரு மாதத்தில் 148 படுகொலைகள் தமிழகத்தில் நடைபெற்றிருக்கிறது. ஒரே மாதத்தில் எத்தனை சிறுமிகள், எத்தனை குழந்தைகள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள் தெரியுமா? ஏனென்றால் ஆளுகிறவன் சரியில்லை, அதனால் சட்டம் ஒழுங்கு நாசமாகி போய்விட்டது. பெரியோர்களே, சிந்திக்க வேண்டும் ஒரு விஷயத்தை. கடந்த 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி நடைபெற்றது. மக்களுக்கு என்னென்ன சாதனை திட்டங்கள் கொண்டு வந்தோம்? மடிக்கணினி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம், மற்றும் எத்தனை அம்மா கிளினிக் திட்டம், அம்மா உணவகம், அம்மா மருந்தகம், எத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தோம். ஆனால் அத்தனை திட்டங்களையும் இழுத்து மூடிவிட்டு கிட்டத்தட்ட அதிமுக ஆண்ட 10 ஆண்டுகளில் வெறும் தாலிக்கு தங்கம் கொடுத்தாயா அல்லது எத்தனை திட்டங்கள், அத்தனை திட்டம் இழுத்து மூடிவிட்டு 4 லட்சம் கோடி கடனை வாங்கி நீ என்ன செய்தாய்? என்ன செய்தாய்? 4 லட்சம்.
80 கோடி, 200 கோடி.
அது மட்டுமல்ல, அந்த பணம் 4 லட்சம் கோடி கடனை வாங்கினியே, ஏதோ உருப்படியா ஒரு திட்டம் சொல்றோம். குழந்தைகளுக்கு விலையில்லா மடிக்கணினி மட்டுமல்ல, புத்தகம், பை, செருப்பு, நோட்டு, யூனிஃபார்ம், அவ்வளவு 14 வகை திட்டங்கள் கொடுத்தோம். ஏற்ற பிறகு இன்று தமிழகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வை இந்தியாவே பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு எடப்பாடியார் ஆட்சியிலே தினசரி தினசரி எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கொத்து, வெட்டு, கற்பழிப்பு, வழிப்பறி, அவ்வளவு நாசமாக போயிட்டு தமிழ்நாடு. மெத்தப்பட்டமின்னு ஒரு மருந்து சொல்றாங்க, எங்க வாழ் கூட எங்களுக்கு தெரியாது. ஆனால் இன்று தமிழகம் முழுவதும் போதையிலே சிக்கி தவிக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இவையெல்லாம் மாற்றப்பட வேண்டும், இவையெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும். திரு ஸ்டாலின் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் இந்த தமிழகத்தை கெடுத்தது
புரட்சி தலைவி
கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற தேர்தல் வர 26 வரை ஒவ்வொரு வாரமும் திண்ணை பிரச்சாரம் பேரவையின் சார்பில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் தெற்கு மாவட்டத்திலே அரிமளம் ஒன்றியம் புதுக்கோட்டையிலே அருமை அண்ணன் எம்எம்சி அவர்களே, அரிமளம் இங்கே எல்லாரையும் வரவேற்று அமைந்திருக்கும் அரிமளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் செல்வராஜ் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கும் மரியாதைக்குரிய அம்மா பேரவை இணைச் செயலாளர்
முன்னாடி போய்
அறந்தாங்கியிலிருந்து வருகின்றிருக்கும் அருமை சகோதரர் மண்டலமுத்து அவர்களே, மாவட்ட இணைச் செயலாளர் திருமயத்திலிருந்து வருகின்றிருக்கும் அம்மா பேரவை இணைச் செயலாளர் அருமை சகோதரர் முத்துராமன் அவர்களே, அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வேருசி அவர்களே, அம்மா பேரவை இணைச் செயலாளர் காவல்துறை அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 2026 இன்னும் 10 மாதம் தான் இருக்கிறது. 2025 முடிவதற்கு 26 சட்டமன்ற தேர்தல் பிப்ரவரி மாதம் அறிவிச்சிருவாங்க. உங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்னென்ன அவர்கள் திட்டங்கள் செய்யவில்லை, அவருடைய ஆட்சியை பற்றி நமது ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் செல்வராசு அவர்கள் சொன்னார்கள். இந்த இயக்கம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டு 1972 உருவாக்கப்பட்டு இன்றோட 52 ஆண்டுகள் முடிந்து 53வது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 3 முறை தொடர்ந்து முதலமைச்சராக வந்தார்கள். அப்பொழுது கலைஞர் அவர்கள் இருந்தார்கள், அவர்களால் இந்த இயக்க ஸ்டாலின் அவர்கள் இருந்தார்கள், அவர்களால் வர முடியவில்லை. தொடர்ந்து 3 முறை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார்கள். இலவச மின்சார திட்டத்தை கொண்டு வந்தார்கள், உங்களுக்கு தெரியும். சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார்கள்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 84 அமெரிக்காவில் ஆஸ்பத்திரியில் இருந்து கொண்டு அங்கே இருந்து கொண்டு இங்கே தமிழ்நாட்டிலே ஆட்சியை பிடித்தார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பிறகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் கழக பொதுச் செயலாளராக வந்தார்கள். இந்திய அண்ணா 25 லட்சம் உறுப்பினர்கள் இருந்தார்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு 1.5 கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கமாக உருவாக்கப்பட்டார்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 4 முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சித் தலைவி அம்மா தலைமையிலே 4 முறை முதலமைச்சராக பொறுப்பேற்றார்கள். 52 ஆண்டுகளிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 7 முறை ஆட்சியில் அமர்ந்திருக்கின்றோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் 1949 பேரறிஞர் அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் இன்னைக்கு 75 ஆண்டுகள் ஆகின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டு அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு முறை முதலமைச்சராக வந்திருக்கின்றார்கள். கலைஞர் 4 முறை வந்திருக்கின்றார். ஆக மொத்தம் 5 முறை. இப்பொழுது ஸ்டாலின் ஒரு முறை வந்திருக்கின்றார்கள். 6 முறை அவர்கள் ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் 6 முறைதான் வந்திருக்கின்றார்கள். நம்ம 72 தொடங்கப்பட்டு 52 ஆண்டுகளிலே 7 முறை வந்திருக்கின்றோம். ஆனால் ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் என்ன சொல்கின்றார்கள் என்றால், நாங்கள் 26 7வது முறையாக ஆட்சியை பிடிப்போம் என்று சொல்கின்றார்கள். ஆனால் 26 புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே 8வது முறையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆசியோடும் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய ஆசியோடும் அவருடைய ஆட்சி புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில 26 8வது முறையாக நம்ம ஆட்சியை பிடிப்போம். அவர் 6வது முறையோட நின்றுக்குவார்கள். ஏனென்றால் அவர்கள் எப்பொழுதுமே 2வது முறை ஜெயித்ததே இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்து முறை ஆட்சிக்கு வந்தார்கள். கலைஞர் இருந்தார்கள், ஸ்டாலின் இருந்தார்கள். அவர்களால் வரவே முடியவில்லை. அவர்கள் ஏதோ சும்மா பேசிக்கிட்டு இருக்காங்க, நாளைக்கு நாங்க தான் வந்தோம், 10 கட்சி கூட்டணி இருக்கு அப்படிங்கிற அதெல்லாம் இல்லை. உங்களுக்கு தெரியும், 2014 புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 39 சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதிகளிலேயும் தனியாக நின்று 37 இடங்களை வெற்றி பெற்றோம்.
புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தலைமையில் இந்தியாவில் மூன்றாவது இயக்கமாக 2014 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவிலே மூன்றாவது பெரிய கட்சியாக நாடாளுமன்றத்தில் அமர்ந்தது. அந்த அளவுக்கு தனியாக நின்று வெற்றி பெற்ற கட்சி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரி, புரட்சித் தலைவர் அறிவிச்சிருக்காங்களோ, ஒவ்வொரு ஊர்லேயும் திண்ணை பிரச்சாரம், தெருமுனை பிரச்சாரம் மாதிரி நீங்கள் அதை வெற்றி பெற்று எல்லா ஊர்களையும் இப்பொழுது இந்த கடையில் கொடுக்குறோம். ஒவ்வொரு வீடுகள்லையும் எல்லாருமே கொடுத்து நம்மளுடைய திட்டங்களை எடுத்து சொன்னாவே போதும். 26இல் கண்டிப்பாக ஆட்சிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய புரட்சி தலைவர் அம்மா அவருடைய ஆட்சி புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களுடைய தலைமையிலே அமைவதற்கு நீங்கள்லாம் பாடுபட வேண்டும் என்று உங்கள் பாதங்களை தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
திண்ணை பிரச்சாரம் இன்று அரிமளம் ஒன்றியத்தில் புதுப்பட்டி கடைவீதியில் மிக சீரும் சிறப்புமாக புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட குறித்து வைத்துள்ளார்கள். இங்கே வருகை தந்திருக்கும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்தினுடைய அனைத்து அம்மா பேரவை நிர்வாகிகளுக்கும் அரிமளம் வரவேற்று நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா அம்மா இருமா, இங்கிட்டு வாமா. இருங்கண்ணே.
நீங்க தள்ளிடுங்க.
இங்க பாருமா, அம்மா அங்கிட்டு பாருமா, அம்மா அங்கிட்டு பாருமா.
அக்கா கொஞ்சம் தள்ளிக்க. அக்கா அக்கா இங்க பாருங்க.